தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்கலாக்கி விடுவித்த போது தாவீது ஒரு பாடலை பாடுகிறார். அது என்ன பாடல்கள் பாத்தீங்கன்னா, கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகருமானவர். ஆமாங்க, நாம் எல்லாருக்கும் கன்மலை இயேசுதாங்க. அவர்தான் நமக்கு கோட்டை, நம்மை பாதுகாப்பவர் இயேசுதாங்க. நம்மை கண்மலையில் வைத்து ஆசீர்வதிக்கிற கர்த்தர். நீங்க நிறைய மனுஷனுடைய கைகளுக்கு கர்த்தர் உங்களை விலக்கி காத்து கொள்ளும் போது நிச்சயமாக நீங்கள் எல்லாம் சொல்லுவீர்கள், இயேசுவே என் கன்மலை. அந்த கன்மலை உங்களை பாதுகாக்கும், அந்த கன்மலை உங்களை உயர்த்தும். இயேசு என்கிற கன்மலை உங்களுக்குள்ள இருக்கும்போது நிச்சயமாக நீங்கள் மனுஷனுடைய கைகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ளப்படுவீர்கள். தாவீதை பாதுகாத்த தேவன் உங்களையும் பாதுகாப்பார்.